அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு ரோஷக்காரன். ஆஃபீஸில் அதிகாரி பைலை தூக்கி எறிந்து என்னையா வேலை செய்கிற என்று அனல் பறக்க திட்டும்போது கூனி குழையும் நேரங்கள். ஆபீஸில் அதிகாரி பைலை தூக்கி எறிந்து என்னையா வேலை செய்கிற என்று அனல் பறக்க திட்டும்போது கூனி குழையும் நேரங்கள். பேருந்தில் யாரோ ஒருவர் வந்து இடித்துவிட்டு சாரி சார் எனும்போது பரவாயில்லைங்க என்று சொல்லும் பெருந்தன்மையான பொழுதுகள். பேருந்துக்குள் யாரோ ஒருவர் வந்து இடித்துவிட்டு சாரி சார் எனும்போது பரவாயில்லைங்க என்று சொல்லும் பெருந்தன்மையான பொழுதுகள். மளிகை கடைக்காரன் இந்த மாதம் பாக்கி எங்கே என்று முறைக்கும் புலை பார்வையில் தலை சொரிந்தபடியே அடுத்த மாதம் தரேன்பா என்று வழியும் காரமான தருணங்களில். மளிகை கடைக்காரன் இந்த மாதம் பாக்கி எங்கே என்று முறைக்கும் புலி பார்வையில் தலையை சொரிந்தபடி அடுத்த மாதம் தரேன்பா என்று வழியும் காரமான தருணங்களில். இங்கு எல்லாம் வராத ரோஷம் வீடு வந்ததும் அப்பா என்ன வாங்கின்னு வந்த என்று குழந்தை ஆசையாய் ஓடி வரும் வேளையில் அதன் முதுகில் பொத்து பொத்தென்று நான்கு விலாசலில் வந்தது பார் அவனுக்கு ரோஷம். இங்கு எல்லாம் வராத ரோஷம் வீடு வந்ததும் அப்பா என்ன வாங்கின்னு வந்த என்று குழந்தை ஆசையாய் ஓடி வரும் வேளையில் அதன் முதுகில் பொத்து பொத்து என்று நான்கு விலாசலில் வந்தது பார் அவனுக்கு ரோஷம். அது சரி, அவன்தான் நல்ல ரோஷக்காரனாயிற்றே. அது சரி, அவன்தான் நல்ல ரோஷக்காரனாயிற்றே. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.